நாம் எங்கிருந்தாலும் அவரவர்கள் வீட்டுகளில் இருந்து தீபாவளி நாளோ சிவன் ராத்திரி நாளோ அதாவது கார்த்திகை நாளோ இதே போன்ற விநாயகர் சதுர்த்தி நாளோ நாம் எல்லாம் அவரவர்கள் வீட்டில் அமர்ந்து இதே போல அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி நாமோ அனைவருக்கும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று நமது எண்ணங்களை அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி நம் வீடு நம் உடல் முழுதும் படர வேண்டும், நம் வீடு மடர முழுதும் படர வேண்டும், எங்கள் தொழில் முழுதும் படர வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர் உடல் முழுதும் படர வேண்டும், நாங்கள் பார்ப்போர் அனைவர் உடலில் படர வேண்டும் என்று இத்தகைய நிலைகளை நாம் எண்ணினோம் என்றால் அனைவரும் இதே போன்று எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அது சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் இந்த உணர்வுகள் நாம் இருந்த இடத்துல அந்த அரும்பெரும் சக்தியும் நமக்குள் அறியாதை சேர்ந்த தீமைகளை அந்த உணர்வு அணுக்கள் வளராத தடுக்கவும் இது உதவும். இதை போன்றுதான் விநாயகர் சதுர்த்தி, சிவன் ராத்திரி, விஜயதசமி இதே போன்ற ஏகாதசி விரதங்கள், வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசி என்றால் நமக்குள் பகமை எல்லாம் மறந்துவிட்டு நமக்குள் ஒன்று போட்டு பிறந்திடும் நிலைகள். இதே போல கண்ணன் பிறந்த நாள், ராமன் பிறந்த நாள் என்றெல்லாம் சொல்வார். ஆகவே சிவன் பிறந்த நாள் சிவன் ராத்திரி, ஆக மகா சிவன் ராத்திரி என்று நாம் இந்த உயிரணு தோன்றி நாம் உடல் பெற்ற நாளிலிருந்து ஆக மனிதனான பின் பத்தாவது நிலை அடையும் தன்மைதான் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு தீமைகளை அகற்றுவதும் தன்னை அறிதலும் என்றுதான் விழாக்களை ஆரம்பிக்கின்றார்கள். அதே போல பிரதோஷம் என்பது நமது வாழ்க்கையில் பிறருடைய கஷ்டங்கள் நஷ்டங்களை நாம் கேட்டு உணரும் போது அவர்களுடைய உடல்ல விளைந்த தோஷங்கள் நாம் கேட்டறிந்ததனால் நம் உடலுக்குள் அந்த தோஷங்கள் வளர்ச்சி அடைந்து விடுகின்றது. இத்தகைய தோஷங்களை நீக்க அன்றைய நாள் இதே துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பெற வேண்டும், பேரருள் அருள் பெற வேண்டும் என்று நமக்குள் ஏங்கி தியானித்து விட்டு நான் பார்ப்போர் உடல்களில் அந்த தோஷங்கள் நீங்கி அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் நமக்குள் அந்த தோஷத்தின் தன்மை நீக்கி நாம் எண்ணும் உணர்வுகள் நம் உயிரிலே படுகின்றது. அனைவரும் இதே போல இயங்கும் போது இதையெல்லாம் காலையில நான்கு மணிக்கு செய்ய வேண்டியது. இப்ப சாதாரண பிரதோஷத்துக்கு போயாச்சுன்னா சிவன் கோயில போய் போனோடனே நான்கு மணிக்கு போய் நந்தீஸ்வரனுக்கு அலங்காரம் பண்ணி பொங்கலை வைத்து மாலைகளை போட்டு அதெல்லாம் போட்ட பின் நாலு மணிக்கு சிவனுக்கு ஆராதனை பெறும்போது நந்தீஸ்வரன்ட்ட காதல போய் சிவன்கிட்ட சொல்லி என்கிட்ட ஈஸ்வரன்ட்ட சொல்லு, எனக்கு கஷ்டமா இருக்குது, துன்பமா இருக்குது, என் பிள்ளை சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், தொழில நஷ்டம் வருதுன்னு சொன்ன உடனே ஈஸ்வரன்ட்ட சொல்லி இதெல்லாம் நமக்கு வர வாங்கி தருவான்ட்டு இப்படி தவறான நிலைகள் செயல்படுகின்றன. அதே மாதிரி பிரதோஷமானாலும் சரி, அதாவது ஏகாதசி விரதம் என்றாலும் சரி, ஏகாதசின்னா பத்தாவது நிலை. நாம் பத்தாவது நிலை அடைய வேண்டும் என்றால் நாம் பார்த்தவர் கேட்டவர் இந்த உணர்வுகளிலிருந்து அவர்களுடைய உணர்வுகள் நமக்குள் வளராதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் நாம் பெற வேண்டும் என்று, எல்லாருடைய உணர்வுகளையும் அது படர வேண்டும் என்று, அவர்கள் பேரருள் பெற வேண்டும் என்று ஏங்கி அது பெருநாள்தான் ஏகாதசி விரதம். பகமைகளை மறந்து ஒன்றுபட்டு வாழும் உணவினை ஒன்று சேர்த்து இயக்கும் நிலைதான் ஏகாதசி விரதம். இப்ப என்ன நல்ல சமையல் பண்ணி நல்லா இதெல்லாம் பண்ணிட்டு என்ன செய்றோம், சாமிக்கு படைத்து விட்டு விரதம் இருந்து அன்னைக்கு காலையில சாப்பிட வந்து ராத்திரி சாப்பிட்டோம்னா சாப்பாடு, அதனால சாமியை நினைச்சு நான் சாப்பிட்டேங்கிற அந்த நிலை இருக்கு. இதை போன்ற நிலைகள் நாம் ஏகாதசி விரதம் என்றால் பிறருடைய தீமைகளை நாம் உணவாக உள் அந்த உணர்ச்சிகள் நம் உடல் உள்ள தீய அணுக்களுக்கு உணவு கொடுக்காது தடுத்தலும், பேரருள் என்ற உணர்வினை நமக்குள் பெருக்குதலும், பகமை என்ற நிலைகளை அகற்றுதலும் என்ற நிலைதான் ஏகாதசி விரதம் என்பது. அது வைகுண்ட ஏகாதசி என்ற நிலையும் கோயிலில் போனா அன்னைக்கு பார்க்கணுமே, எல்லாம் விடிய விடிய முழிச்சிருந்து வடக்கு வாசலை திறந்த உடனே திமு திமு திமுன்னு நீ தள்ளு நான் தள்ளுன்ட்டு அங்கே பொறாமையும் வெறுப்பையும் தான் வளர்க்க முடிகின்றதை தவிர போன உடனே அங்கே போய் தெய்வத்துக்கு அபிஷேகத்தை செய்து இங்கிருந்து வீட்டில் போய் விரதம் இருந்தா வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட போனதாக இவங்க நினைப்பு. ஆகவே நமது எண்ணங்கள் வடக்கிலிருந்து தான் வருகின்றது. அந்த வைகுண்ட ஏகாதசி என்று நாம் அனைவரும் ஏக காலத்தில் அமர்ந்து இன்று மனிதனிலிருந்து விடுபட்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் அந்த உணர்வின் தன்மை நாம் பெற வேண்டும் என்று, உலகில் அனைவரும் பெற வேண்டும் என்று, உலகில் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், இப்புவியில் படர்ந்த தீமையை அணுக்கள் மாற வேண்டும், தீமையின் சக்திகள் மாற வேண்டும், அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், அனைவரும் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அனைவரும் மகிழ்ந்து வாழ வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும். ஏகோபித்த நிலைகள் நாம் இருந்த ஏகாதசி. ஆக வைகுண்ட ஏகாதசி அந்த உணர்வின் தன்மை நாம் பெற்றால் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் தீமைகள் அகற்றும் நிலை வருகின்றது. அதே காலையில் ஆறு மணிக்கெல்லாம் சூரியன் உதயமாகும் போது நாம் இழுக்க தவறிய வெறுப்பு, வேதனை, சலிப்பு என்ற உணர்வால் உருவான அந்த அணுக்களுக்கு ஆகாரம் கிடைக்காமல் தடைபடுகின்றது. இந்த விரதத்தை நாம் இருக்க சொன்னாங்களே தவிர அதுக்கு சாப்பாடு கிடைக்காம செய்யணும். நீங்க நல்ல அணுக்கள் சாப்பாடு கொடுக்கணும்னு சோர்ந்து விடுறீங்க. சோர்வாகி போச்சுன்னா என்ன செய்யுது, உங்க உடல்ல அந்த வெறுப்பு, வேதனை, சோர்வடைந்த அணுக்கள்லாம் அந்த சாப்பாடு எடுத்துக்கும். அப்புறம் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க பாருங்க, ஏதாவது சொன்னா போதும் கோபம் உடனே வரும், வேலை செய்ய முடியும்னு சோர்வு தன்னால வரும், இந்த வெறுப்பின் தன்மை வரும். அப்ப எதுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க? இதெல்லாம் தலைகீழ பாடத்தில் தான் நாம் இருக்கின்றோமே தவிர ஏகாதசி விரதம் என்றால் நாம் அந்த அருளி உணர்வை நமக்குள் பெற்று நமக்குள் இருக்க தீய அணுக்களுக்கு சாப்பாடு கிடைக்காம அது செய்யணும். அப்ப காலையில அந்த சூரியன் அதை எடுத்துக்கொண்டு போகும். ஆகவே இதை போல நாம பூமியை பரமா பர பரமாத்மா சுத்தப்படுத்த வேண்டும், நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்த வேண்டும், நம்ம ஜீவான்மாவை சுத்தப்படுத்த வேண்டும். ஆனால் கேட்டுணர்ந்தோர் அனைவரும் மகிழ்ச்சியில் காட்டிய அருள்வழியில் நாம் செல்வோம். சாங்கி சாஸ்திரத்தில் சென்று நம் செயலை இழந்து நாம் மீண்டும் மனிதன் ஈர்ப்புக்கு பேயாக சென்று நோயாக உருவாக்கிவிட்டு ஆக பாம்பா தேளாக உருவாகாதபடி தடுத்து இனி நமக்கு என்றும் இதற்கு பின் பிறவியில்லை என்ற உயிருடன் ஒன்றி உணவின் தற்கை நாம் பெறுதல் வேண்டும். தான் எண்ணத்தால் உருவாக்குவதுதான் உயிருடன் ஒன்றி வாழ்வதுதான் ராமலிங்கம். ஆனால் எண்ணத்தின் உணர்வு கொண்டுதான் அதை செயல்படுத்த வேண்டும். ராமாயண காவியத்தில் சொல்வாங்க. ராமேஸ்வரத்துல போய் கோடிக்கரையில போய் அவன் என்ன செய்தான், லிங்கத்தை எடுத்துட்டு வர சொல்லி சிவனை வணங்குவதற்காக ராமன் ஆஞ்சநேயன் அனுப்பினானாம். அவன் வருவதற்கு தாமதமாய் வச்சு மணலை கூட்டி சிவலிங்கமாக வைத்து அதை பூஜித்தான் என்று. காரணம் என்ன? நம்முடைய எண்ணங்கள் மற்றொன்றை எதிர்பார்க்காது நம் உணர்வின் தன்னை அணரும் அருள்ஒளி பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் கூட்டி நாம் இப்போது வைகுண்ட ஏகாதசி என்று கூட்டி நினைத்தால், ஏகாதசி வரத்தில் கூட்டி நினைத்தால், விநாயகர் சதுர்த்தி என்று இந்த நிலை கூட்டி நினைத்தால், இந்த உணர்வெல்லாம் நமக்குள் உணர்வின் தன்மை எண்ணத்தால் அந்த ஒளியின் லிங்கமாக மாறுகின்றது. அதான் பாதரசம் என்ற அங்கே இதிலே சூரியனில் விளைகின்றது. இதே உணர்வின் தன்மை ஒளியின் சரீரமாக எதனையுமே தனக்குள் கருவாகும் உணர்வின் ஒளியாக மாற்றும் திறன் தருகின்றது தான் ராமலிங்கம். அதனால்தான் இதை கதையில் போட்டு காட்டுறாங்க. ராமலிங்கம்னா ராமன் வந்து விநாயகர் வந்து ஆஞ்சநேயர் வந்து அந்த சிவலிங்கத்தை எடுத்துட தவறுனால் உடனே மணலை கொட்டினான் என்று இதையெல்லாம் ஒருவரை நீங்க எதிர்பார்த்து வர வேண்டியதில்லை. உங்கள் எண்ணத்தின் உணர்வால் இது உங்களுக்குள் ஒளியாக மாற்ற முடியும் என்ற எண்ணத்தை தெளிவாக கூறப்படுகின்ற ராமாயணம். ஆக சலப்புராணங்களை மாற்றி அங்க போனா இங்கே நமக்கு பாவம் போடும் மோட்சம் போயிடும்ங்கிற நிலையில எல்லாம் போய் அங்க கடல்ல போய் எண்ணெய் தேய்ச்சி முடிச்சு அங்க தவசு இருந்து இதெல்லாம் பண்ணோம்னா பாவம் போயிடும் அப்படின்னு சொன்ன முந்தியெல்லாம் பிரிட்டிஷ்காரங்கள் நீச்சியில நல்ல மூழ்க தெரிஞ்சவன் என்னச்சுன்னா நகையில போட்டு அதெல்லாம் அலங்காரமா பண்ணி அங்க முங்குனா கீழே தண்ணியிலே இழுத்துட்டு போய் நகையை கட்டிட்டு பிறகு அந்த பக்கம் மீனை கழுவிட்டு ஆக அங்க போய் எனக்கு மோட்சம் போச்சு. இதே மாதிரிதான் கங்கக்கரைகளையும் மற்ற நிலைகளையும் இப்படி தவறான நிலைகள் செய்து தவறை வளர்த்தான். பிரிட்டிஷ்காரன் வந்த பிற்பாடு என்ன செய்தாங்க, நீச்சல் தெரிஞ்சவன்லாம் வாங்கலான்னு கூப்பிட்டான். நல்ல கீத்து கொட்டையை போட்டான். யார் யார் எத்தனை மணி நேரம் முங்கு மூழ்க முடியும் என்று கேட்டான். எல்லாம் போட்ட உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து கொட்டையில் போட்டு உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கப்படும் அப்படின்னா கொடுத்த உடனே அன்னைக்கு பூராத்தையும் நகையில போட்டு கொண்டு போய் அங்கே விட்டான். ஒருத்தன் இழுக்கிற காணும், கடவுள் இழுத்துட்டு போகலை. அப்ப என்ன செய்தான், ஐதா தீ அப்படின்னா எல்லாத்தையும் கொளுத்துனான். பிரிட்டிஷ் ஆட்சி வந்த ஒரு படிச்சுதான். இன்னமும் அதிலிருந்து நாம் தவற முடியவில்லை. ஆக அவன் வேற்று மதமாக இருந்தாலும் இதனின் தவறு நிலைகளை சுட்டி காட்டினான். தவறென்ற நிலைகள் நாம் செல்லும் போது நீங்கள் எதை எடுக்க வேண்டும், எதை நாம் மோட்சத்திற்கு செலுத்த வேண்டும். ஆக பேரருள் என்ற உணர்வை நமக்கு ஒளியாக்கி நாம் செல்ல வேண்டும். ஆகவே நாம் நமது நாட்டில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற நிலையை நாம் இதை உணர்ந்தல் வேண்டும். இந்த உலகிற்கு இங்கிருந்து தான் அறிவின் ஞானம் சென்றது, அவனேதான் இன்று துருவனாக இருக்கிறது. ஆகையினால் இன்று இரவு மீண்டும் சந்திப்போம்.
தியானத்தில்.